ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்களுக்கு இப்போ அந்த மழை டைமில் எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சளி பிடிக்கும். அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னாக்கி, இந்த கொஞ்சம் போல் சுக்கு, கொஞ்சம் நல்ல மிளகு, அதுக்கப்புறமா அந்த நாட்டு வெத்தலை கடையில் கிழங்கு கிடைக்கும் நாட்டு வெத்தலை, அதுக்கப்புறம் இது வந்து இந்த கற்பூர வள்ளி இலை, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, ஓம சும்மல் அடிக்கும் பார்த்துருங்க, அந்த ஓமவல்லி இலை, அதுக்கப்புறமா அந்த துளசி இலை இருக்குல்ல, அந்த துளசி இலை, இது எல்லாமே நல்லா அப்படி உள்ளே பிச்சு போட்டுவிடுங்க. பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை மல்லி இருக்குல்ல, அந்த பச்சை மல்லியும் கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக அப்படி உடச்சி வச்சு அதையும் உள்ளே போட்டுடுங்க. என்ன அதுக்கப்புறமா கருப்பட்டியும் கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைப்போம். நல்லா கொதிக்கட்டு. இப்போ வந்து நம்ம அந்த மழை நேரத்தில் வந்து தனியாக சுக்கு மல்லி காப்பி அப்படின்னு போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மூலிகைகளெல்லாம் உள்ளே போட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லா கஷாயமாக்கி, அதுவும் கசக்கவும் செய்யாது. ஏன்னா நம்ம உள்ள கருப்பட்டிலாம் போட்டிருக்கோமா, அப்படி கொடுத்தோம்னா அது ஃபில்ட்ரு பண்ணி அப்புறம் குடித்தா சூப்பராக இருக்கும். நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கொஞ்சம் சளி பிடிக்காமல் இந்த மழையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் காஃபி ரெடி ஆகணும்னா காட்டுறேன். இப்போ உள்ள குழந்தைங்க வந்து ஈஸியில் கருப்பட்டி காப்பிலாம் குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம என்னென்னாக்கி இந்த மழை டைமில் கொஞ்சம் இப்படி எல்லா வித மூலிகைகளையும் பறித்து போட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தா சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.